அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சமூது கூட்டத்தார்களை பற்றி. சமூது கூட்டத்தினரை பற்றி குர்ஆனில் 23 இடங்களில் கூறப்பட்டுள்ளன. ஆது கூட்டத்தாரின் அழிவுக்கு பிறகு அரபு நாட்டின் புராதன மற்றும் பிரபல்யமான சமுதாயம் ஆது சமுதாயமாகும். இவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மகன் சாம் என்பவரின் வழித்தோன்றல்களாவார்கள். ஹிஜாஸ் மற்றும் சாம் இவற்றுக்கு மத்தியிலுள்ள குரா என்னும் கணவாயை ஒட்டியுள்ள திடலில் இவர்கள் வசித்தனர். இதற்கான அடையாளங்கள் இன்றும் காண கிடைக்கின்றன. இவர்களின் தலைநகர் மதினாவுக்கு வடக்கே ஹிஜர் என்ற இடமாகும். இதை இப்போது மதாயின் சாலிஹ் என்று அழைக்கின்றனர். இந்த சமுதாயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன் வாழ்ந்தது. இவர்கள் தங்கள் காலத்தில் வலிமையிலும் பொருளாதாரத்திலும் நாகரிகத்திலும் முன்னேறி இருந்தனர். மலைகளை குடைந்து பெரும் பெரும் கட்டடங்களை உருவாக்குவதும் சிற்பிகளுக்கு கை நிறைய சம்பளத்தை கொடுத்து பெரிய பெரிய சிலைகளை செதுக்க வைப்பதும் இவர்களின் விருப்பமான தொழிலாகும். அல்லாஹ்வை மறந்துவிட்டு சிலைகளை வணங்குவதே தங்களின் வெற்றிக்கு வழியாகும் என மூடத்தனமாக நம்பியிருந்தனர். இவர்களை திருத்தி அறவழிக்கு கொண்டு வருவதற்காக அல்லாஹ் சாலிஹ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களை ரசூலாக இந்த கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் அனுப்பினான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். மிகப்பெரிய அற்புதம் குர்ஆன் ஆகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட குர்ஆனே பெரும் அற்புதமாகும். இது பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறியதாவது: இறை தூதர்களை அனைவருக்குமே இது போன்ற அற்புதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதை கண்ட மக்கள் இறை நம்பிக்கை கொண்டார்கள். பிற்காலத்தில் அவை எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. எனக்கு அருளிய அற்புதம் குர்ஆன் ஆகும். இதை வஹியின் மூலம் அல்லாஹ் தாலா எனக்கு அருளினார். இதனின் தாக்கம் கியாமத் நாள் வரை இருக்கும். மற்ற இறை தூதர்களை ஏற்றுக்கொண்டவர்களை விட என்னை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை கியாமத் நாளில் அதிக அளவில் இருக்கும் என நான் நம்புகிறேன் என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையில் கிப்லாவை முன்னோக்குதல். நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையின் போது உங்கள் முகங்களை அந்த கிப்லாவின் பக்கமே திருப்பி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான் சூரா பக்ராவிலே. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மாலை நேரம் ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலை நேரத்தில் இந்த துஆவை ஓதினார்கள். அம்சைனா வம்சல் முல்கு லில்லாஹி வல்ஹம்து குல்லுஹு லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல லா ஷரீக லஹு லா இலாஹ இல்லல்லாஹு வ இலைஹில் மஸீர். இதன் பொருளாவது, நாமும் மற்ற யாவும் மாலை பொழுதை அடைந்தோம். புகழ் யாவும் அல்லாஹுக்கே உரியன. அவனுக்கு இணை இல்லை. அவனையன்றி வணக்கத்திற்குரியோன் யாரும் இல்லை. மீள்தல் அவன் பக்கமே உள்ளது என்பதாகும்.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நெருப்பை அணைக்கும் துஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் எங்காவது நெருப்பு பிடித்திருப்பதை பார்த்தால் அல்லாஹ் அக்பர் என்று கூறுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதால் அந்த நெருப்பு அணைந்துவிடும் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, வறுமைக்கு பயந்து குடும்ப கட்டுப்பாடு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம். அவர்களை கொல்லுதல் பெரும் பாவமாகும் என சூரா பனு இஸ்ராயீல் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்துடைய குறிப்பு, வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொல்லுதல் அல்லது கருத்தடை, கருக்கலைப்பு போன்றவை எதுவானாலும் அனைத்தும் ஹராமாகும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக செல்வம் கொஞ்ச நாட்களே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டவையெல்லாம் அற்பமாகிய இவ்வுலக வாழ்க்கையின் சுகமாகும், அதனுடைய அலங்காரமும் தான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பவை மிகவும் மேலானவையாகவும் நிலையானவையாகவும் இருக்கின்றன. இதை நீங்கள் அறிந்திட மாட்டீர்களா என சூரா ஹஸ்ரில் அல்லாஹ் கேட்கிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சொர்க்கவாசிகளுக்கு நற்செய்தி. அறிவிப்பாளர் ஒருவர் சொர்க்கவாசிகளிடம் அறிவிப்பார், சொல்லுவார், நீங்கள் நிரந்தரமாக ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள், நோய் உங்களை அணுகாது, நீங்கள் நிரந்தரமாக ஜீவித்திருப்பீர்கள், மரணம் உங்களை ஒருபோதும் அணுகாது, நீங்கள் நிரந்தரமாக இளமையுடன் இந்த சொர்க்கத்தில் இருப்பீர்கள், முதுமை உங்களை இந்த சொர்க்கத்தில் அணுகாது, நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள், எவரிடத்திலும் எத்தேவையும் உங்களுக்கு ஏற்படாது என சொர்க்கவாசிகளுக்கு ஒரு வானவர் அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்வார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், வெந்தய வைத்தியம். வெந்தயத்தால் சுகம் பெறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, வெந்தயம் கசாயம் காமாலை, ஜலதோஷம், நீண்டகால இருமல், வயிற்றுப்புண் ஆகியவற்றை குணப்படுத்துவதுடன் நெஞ்சு சளியை சிறப்பாக கரைத்து வெளியேற்றுகிறது, மலசிக்கலை போக்குகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை, இணை வைப்போருக்கு மாற்றாக நடந்திடுங்கள், அதாவது தாடியை வளர்த்து மீசையை கத்தரியுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.